அத்தியாயம் நூற்று நாற்பத்தி ஐந்து. சிக்கார் ஊரில் சுவிசேஷ போதனை. காட்சி நாள் ஏப்ரல் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஒரு சதுக்கத்தின் நடுவில் சேசு ஒரு பெரிய கூட்டத்திடம் பேசுகிறார். சுனையின் பக்கத்தில் ஒரு கல் பெஞ்சில் ஏறி நிற்கிறார். கூட்டம் அவரை சுற்றி நிற்கிறது. பன்னிருவரும் அவரை சூழ நிற்கின்றனர். அவர்களுடைய முகங்கள் கலக்கமுற்றதும் எரிச்சலுடனும் உள்ளன, அல்லது சில தொடர்புகளைப் பற்றி அருவருப்பை காட்டுகின்றன. பர்த்தலோமேயுவும் யூதாசும் தங்கள் அதிருப்தியை தெளிவாகவே காட்டுகிறார்கள். சமாரியர்களிடமிருந்து முடிந்த மட்டும் ஒதுங்குகிறார்கள். யூதாஸ் அந்த இடத்தையே ஆதிக்கம் செய்கிறவன் போல் ஒரு மரக்கிளையில் சரிவாக உட்கார்ந்திருக்கிறான். பர்த்தலோமேயு சதுக்கத்தில் ஒரு ஓரமாயிருக்கிற ஒரு கதவில் சாய்ந்தபடி நிற்கிறார். சீடர்கள் எல்லாரிடமும் சமாரியர் மேலுள்ள தப்பெண்ணம் காணப்படுகிறது. சேசுவின் வழக்கமான தோற்றத்தில் எந்த மாற்றமும் காணப்படவில்லை. அவர் தம் மகத்துவம் ஜனங்களை பயப்படுத்தாதபடி தடுக்க முயல்கிறார். அதே சமயம் எல்லா சந்தேகங்களும் நீங்கும்படி அதை ஒளிரவும் விடுகிறார். சில சிறுவர் சிறுமிகளை அன்போடு தட்டி கொடுத்து அவர்கள் பெயர்களை கேட்கிறார். ஒரு முதியவரிடம் ஈடுபாடு கொண்டு அவருக்கு தம் கையாலே தர்மம் கொடுக்கிறார். பொதுவான விஷயம் பற்றி அல்லாது தனிப்பட்ட விஷயமாக கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறார். முதலில் கேட்டது, ஒரு தகப்பன் ஓடிப்போன தன் மகள் இப்பொழுது மன்னிப்பு கேட்டு வந்திருப்பது பற்றி. உடனே அவளுக்கு மன்னிப்பு கொடும் என்கிறார் சேசு. ஆனால் சுவாமி, அவளால் நான் வேதனைப்பட்டேன், இன்னும் வேதனைப்படுகிறேனே. ஒரு வருடம் கூட ஆகவில்லை, அதற்குள் நான் பத்து வருடம் மூப்படைந்தது போலாகிவிட்டேன்.
மன்னிப்பளிப்பது உமக்கு விடுதலை அளிக்கும். அது சாத்தியமில்லை. அந்த காயம் இன்னும் இருக்கிறது. அது உண்மைதான். அந்த காயத்தில் வேதனை தருகிற இரண்டு பாகங்கள் இருக்கின்றன. ஒன்று மறுக்கக்கூடாதபடி உம் மகளால் நீர் அடைந்த அவமரியாதை. மற்றது அவளை நேசிக்காமல் இருக்க நீர் செய்யும் முயற்சி. இந்த முயற்சியையாவது நீர் நிறுத்த வேண்டும். மிக உயர்ந்த அன்பாகிய மன்னிப்பு அதை அகற்றும். நீர் பாவம். நீர் சிந்தித்து பாரும் தகப்பனே, உம்மிடமிருந்து பிறந்த உம் மகள் அதனால் உம் அன்பை பெற எப்போதும் உரிமை பெற்றிருக்கிறாள். அவள் ஒரு சரீர நோயால் கஷ்டப்பட்டு நீர் அவளை குணப்படுத்தினால் ஒழிய அவள் இறந்து போவாள் என்று தெரிந்தால் நீர் அவளை சாக விடுவீரா? மிக நிச்சயமாக விடமாட்டீர். ஆதலால் நீர் அவளை மன்னித்தால் அவளுடைய துன்பத்தை தீர்த்து நல்ல உணர்வுகளுக்கு அவளை கொண்டு வரலாம் என்பதை சிந்தித்துப் பாரும். ஏனென்றால் அவள் மிக இழிவான மாமிச உணர்வால் மேற்கொள்ளப்பட்டாள் என்பதை நீர் கண்டுபிடிக்க வேண்டும். அப்போ அவளை மன்னித்து விடும்படி ஆலோசனை சொல்கிறீரா? கண்டிப்பாக. அவள் என் வீட்டில் அங்குமிங்கும் நடமாடுவதை பார்த்து கொண்டு அவள் செய்துள்ள காரியத்துக்காக அவளை சபிக்காமல் இருக்க என்னால் எப்படி முடியும்? அப்படியென்றால் நீர் அவளை மன்னிக்க மாட்டீர். அவளுக்கு உம்முடைய வீட்டு கதவை திறப்பதில் மட்டும் உம் மன்னிப்பு அடங்கியிருக்க கூடாது. உம் இருதயத்தையும் அவளுக்கு மறுபடியும் திறக்கும் நல்லவராயிருக்க வேண்டும். என்ன? அமைதியற்ற ஒரு எருதுக்கு நாம் காட்டும் பொறுமையை நம் சொந்த பிள்ளைகளுக்கு காட்டக்கூடாதா? அப்போது ஒரு பெண் இறந்து போன தன் கணவனின் சகோதரனை தன் சிறு பிள்ளைகள் தகப்பனற்று போகாதபடி கல்யாணம் செய்யலாமா என்று கேட்கிறாள். அவன் உன் பிள்ளைகளுக்கு உண்மையான தகப்பனாக இருப்பான் என்று நீ நினைக்கிறாயா?
ஆம் சுவாமி, எனக்கு மூன்று பையன்கள். அவர்களை வழிநடத்த ஒரு ஆண் பிள்ளை வேண்டும். அப்படியானால் அவனை மணந்து கொண்டு உன் முதல் கணவனுக்கு நீ இருந்தது போல இவனுக்கும் பிரமாணிக்கமுள்ள மனைவியாயிரு. அப்போது இன்னொரு மூன்றாம் மனிதன் அந்தியோக்கியாவிற்கு போக தனக்கு வந்துள்ள அழைப்பை ஏற்பது சரிதானா இல்லையா என்று கேட்கிறான். நீ அங்கே எதற்காக போக விரும்புகிறாய்? ஏனென்றால் இங்கே எனக்கும் என் பெரிய குடும்பத்திற்கும் போதிய வருமானம் இல்லை. ஒரு புற இனத்தான் வேலையில் என் திறமையை கண்டு என்னை வேலைக்கு அமர்த்தி கொள்ள ஆசிக்கிறான். என் மகன்களுக்கும் வேலை கொடுப்பான். எனக்கு ஒரு மாதிரி, அதாவது ஒரு சமாரியனுடைய சந்தேகம் உமக்கு வினோதமாக தெரியக்கூடும். ஆனால் அது என்னிடம் இருக்கிறது. நம் விசுவாசத்தை நான் இழக்க விரும்பவில்லை. அந்த மனிதன் ஒரு அஞ்ஞான மார்க்கத்தான். இருந்தால் என்ன? ஒருவன் கெட்டுப்போக விரும்பினால் ஒழிய யாரும் கெடுவதில்லை. அந்தியோக்கியாவிற்கு போ, போய் உண்மையான கடவுளுடையவனாய் இரு. அவர் உன்னை வழி நடத்துவார். நீ உன் எஜமானுடைய உபகாரியாய் இருப்பாய். உன் நேர்மையைக் கண்டு அவன் கடவுளை பற்றி அறிய வருவான். அதன் பின் சேசு ஜனக்கூட்டத்திற்கு போதிக்க தொடங்குகிறார். உங்களில் பலர் பேச கேட்டேன். உங்கள் ஒவ்வொருவரின் இருதயமும் ஒரு மறைவான துயரத்தால், வேதனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது இருக்கிறது என்று கூட நீங்கள் அறியாது இருக்கிறீர்கள் என காண்கிறேன். உங்கள் துயரம் நூற்றாண்டு காலமாக குவிந்து வந்திருக்கிறது. அதை நீங்கள் சொல்லும் காரணங்களும் உங்கள் மேல் வீசப்படுகிற நிந்தைகளும் தீர்க்க முடியாது. மாறாக உங்கள் துயரம் ஆழமாக, மேலும் ஆழமாக பூம்பனி பனிக்கட்டியாவது போல பாரம் கூடுகிறது. நான் உங்களில் ஒருவன் அல்ல. உங்களை குற்றம் சாட்டுகிறவர்களிலும் நான் ஒருவன் அல்ல. நான் நீதியும் ஞானமுமாயிருக்கிறேன். உங்கள் பிரச்சனையை தீர்க்க மறுபடியும் எசக்கியேலின் வார்த்தைகளை கூறுகிறேன். அவர் ஜெருசலேமை பற்றியும் சமாரியாவை பற்றியும் தீர்க்க தரிசன நடையில் பேசுகிறார். அவர் சொல்கிறார், இவ்விரண்டு பேரும் ஒரே தாயின் இரண்டு குமாரத்திகள். அவர்களை ஒல்லா என்றும் ஒலிபா என்றும் அழைக்கிறார். எசேக்கியேல் அதிகாரம் இருபத்தி மூன்று. முந்தியவளான ஒல்லா முதலாவதாக விக்கிரக ஆராதனையில் விழுந்தாள். மோட்சபிதாவின் ஐக்கியத்திலிருந்து வரும் ஞான உதவியை அவள் முன்பே இழந்து விட்டாள். கடவுளுடன் ஐக்கியம் எப்பொழுதும் இரட்சணியமாயிருக்கிறது. அவள் உண்மையான செல்வத்துக்கும் உண்மையான வலிமைக்கும் உண்மையான ஞானத்துக்கும் பதிலாக தரம் கெட்ட செல்வத்தையும் வலிமையையும் ஞானத்தையும் மாற்றி பெற்றுக்கொண்டாள். அவை கடவுளை விட தாழ்ந்த ஒருவனுடையவை. அது மட்டுமல்ல, அவை அவளையும் விட தாழ்ந்தவனுடையவை. அவள் எந்த அளவிற்கு மோசம் போனாளென்றால், அவளை மோசடி செய்தவனுடைய வாழ்க்கை முறைக்கு அவளும் அடிமையானாள். அவள் வலிமையோடு இருக்க விரும்பினாள், ஆனால் அதற்கு மாறாக பலவீனமடைந்தாள். அவள் தலைமையாயிருக்க ஆசைத்தாள், ஆனால் தாழ்ந்தவள் ஆனாள். அவள் விவேகமற்று போனதினால் பைத்தியமானாள். ஒருவன் விவேகமற்று ஒரு தொற்றுதலுக்கு உட்பட்டு விட்டால் அந்த தொற்றுதலில் இருந்து விடுபடுவது எளிதல்ல. நீங்கள் கூறலாம், நாங்கள் தாழ்ந்தவர்களா? இல்லை, உயர்வானவர்களாய் இருந்தோம் என்று. ஆம், நீங்கள் உயர்வானவர்களாய் இருந்தீர்கள். ஆனால் எப்படி? அதற்காக என்ன பாதிப்பை அடைந்தீர்கள்? உங்களுக்கு தெரியும், எத்தனை மக்கள், பெண்களும் கூட, தங்கள் தன்மானத்தை இழக்கும் பயங்கரமான விலை கொடுத்து செல்வந்தர் ஆகின்றனர். அவர்கள் முடிந்து போகிற ஒன்றை சம்பாதிக்கிறார்கள், முடிவில்லாத ஒன்றை இழக்கிறார்கள், அவர்களுடைய தன்மானத்தை. ஒல்லாவின் பைத்தியக்காரத்தனம் அவளுக்கு செல்வத்தை கொண்டு வந்ததைக் கண்ட ஒலிபாளும் அவளைப் போல் நடக்க விரும்பினாள். அவள் தன் சகோதரியை விட தடம் புரண்டு போனாள். அவளை விட இரண்டு மடங்கு குற்றவாளியானாள்.
ஏனென்றால் அவள் உண்மையான கடவுளை தன்னுடன் கொண்டிருந்தாள். ஆதலால் அவருடன் கொண்டிருந்த ஐக்கியத்திலிருந்து அவள் அடைந்த வலிமையை அவள் காலின் கீழ் மிதித்திருக்கக்கூடாது. ஆகவே இரட்டை பைத்தியமும் வேசித்தனமும் உடையவளாயிருந்த ஒலிஃபா மீது ஒரு பயங்கர கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டது. அதைவிட கடுமையான தண்டனை ஒன்றும் கொடுக்கப்படும். கடவுள் அவளுக்கு தன் புறமுதுகை திருப்புவார். அவர் ஏற்கனவே அப்படி செய்கிறார், யூதாவுக்கு சொந்தமில்லாதவர்களிடம் செல்வதற்காக. கடவுள் அநியாயமாய் இப்படி செய்வதாகவும் குற்றம் சாட்ட முடியாது. ஏனென்றால் அவர் தம்மையே திணிக்க மாட்டார். அவர் எல்லாருக்கும் தம் கரங்களை திறக்கிறார், எல்லோரையும் அழைக்கிறார். ஆனால் ஒருவன் நீர் அகன்று போம் என்று சொன்னால் அவர் போய்விடுகிறார். அவர் வேறிடத்தில் அன்பை தேடி போகிறார், மற்றவர்களை அழைக்கப் போகிறார். நான் வருகிறேன் என்று சொல்லும் ஒருவனை காணும் வரையிலும். ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் வேதனையிலிருந்து உபசாந்தியை காணுங்கள், காண வேண்டும். நான் உங்களுக்கு கூறியவற்றை சிந்திப்பதனால் ஒல்லாளே, உன் சுய பிரக்ஞையை மீண்டும் பெற்றுக்கொள். கடவுள் உன்னை அழைக்கிறார். தன்னுடைய குற்றங்களை ஒப்புக்கொள்வதில் மனிதனின் ஞானம் அடங்கியுள்ளது. உள்ளத்தின் ஞானம் உண்மை கடவுளையும் அவருடைய சக்தியையும் நேசிப்பதில் இருக்கிறது. ஒலிஃபாவை அல்லது பெனிசியாவை அல்லது எகிப்தை அல்லது யவனத்தை நோக்காதீர்கள். கடவுளை நோக்கி பாருங்கள். மோட்சமே நேர்மையுள்ள எல்லா ஆன்மாக்களுக்கும் தாயகம். பல சட்டங்கள் இல்லை, கடவுளின் சட்டம் மட்டுமே உள்ளது. அதன் மூலமாக ஒருவன் ஜீவியத்தை அடைகிறான். நாங்கள் பாவம் செய்தோம் என்று சொல்லிக் கொண்டிராமல் இனிமேல் பாவம் செய்ய மாட்டோம் என்று சொல்லுங்கள். கடவுள் உங்களை இன்னும் நேசிக்கிறார் என்பதற்கு அத்தாட்சி இருக்கிறது.
அவர் தம் வார்த்தையை அனுப்பியிருக்கிறார், வாருங்கள் என்று உங்களை அழைப்பதற்காக. நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாருங்கள். நீங்கள் நோகச் செய்யப்பட்டீர்களா? விலக்கம் செய்யப்பட்டீர்களா? யாரால்? உங்கள் உடன் சகோதர சிருஷ்டிகளால். ஆனால் கடவுள் அவர்களுக்கும் மேலாயிருக்கிறார். அவர் வாருங்கள் என்று உங்களுக்கு சொல்கிறார். நீங்கள் தேவாலயத்தில் இல்லாதிருப்பதற்காக மகிழ்ச்சியடையும் நாள் வரும். அது நிமித்தம் உங்கள் இருதயங்கள் அக்களிக்கும். ஆயினும் சமாரியாவெங்கும் சிதறியுள்ள நேர்மையுள்ளங்கள் மீது கடவுளின் மன்னிப்பு ஏற்கனவே இறங்கியுள்ளது என்பதற்காக ஆன்மாக்கள் கூடுதலாக அக்களிப்பார்கள். அவருடைய வருகைக்கு ஆயத்தம் செய்யுங்கள். ஓ வழிதவறிப்போன கடவுளின் பிள்ளைகளே, எல்லாருக்கும் இரட்சகராயிருக்கிறவரிடம் வாருங்கள். எங்களில் சிலராவது வருவோம். ஆனால் அடுத்த பக்கத்தில் இருப்பவர்கள் எங்களை விரும்பவில்லையே. மீண்டும் ஒருமுறை குருவும் தீர்க்கதரிசியுமானவருடன் நான் சொல்லுகிறேன், எப்ராயீமின் கரத்தில் இருக்கிற சூசையின் கோலை நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன். அவனுடன் தொடர்புள்ள இஸ்ராயேலின் கோத்திரங்களையும் எடுப்பேன். அதை யூதாவின் கோலோடு சேர்த்து அவர்களை ஒரே கோலாக்குவேன். தேவாலயத்திற்கு போக வேண்டாம், என்னிடம் வாருங்கள். நான் யாரையும் தள்ளுவதில்லை. எல்லார் மீதும் ஆதிக்கம் செலுத்தும் அரசன் என்று நான் அழைக்கப்படுகிறேன். ராஜாதி ராஜன் நான். துப்புரவு செய்யப்பட அவர்கள் விரும்பினால் நான் எல்லா ஜனங்களையும் தூய்மைப்படுத்துவேன். ஓ ஆயர்கள் இல்லாத அல்லது விக்கிரக ஆயர்களை உடைய மந்தைகளே, உங்களை நான் ஒன்றாய் கூட்டிச் சேர்ப்பேன். ஏனென்றால் நல்ல மேய்ப்பன் நானே. ஒரே ஒரு பேழையை மட்டுமே நான் உங்களுக்கு தருவேன். அதை என் விசுவாசிகளுக்கு நடுவில் ஸ்தாபிப்பேன். அந்த பேழை ஜீவிய ஊற்றாகவும் வாழ்வின் அப்பமாகவும் ஒளியாகவும் இரட்சணியமாகவும் பாதுகாப்பாகவும் ஞானமாகவும் இருக்கும். அதுவே எல்லாமாக இருக்கும். ஏனெனில் அது இறந்தவர்களை வாழச் செய்யும் உணவாக கொடுக்கப்படுகிற உயிருள்ள ஒருவராக இருக்கும். அது அர்ச்சிப்பதற்காக பொங்கி வழிகிற புனிதமுள்ள கடவுளாக இருக்கும். நானே அப்படி இருக்கிறேன், அப்படியே இருப்பேன்.
பகையும் கண்டுபிடியாமையும் பயமுமான நாட்கள் முடிவுக்கு வந்துள்ளன. வாருங்கள் இஸ்ராயேல் மக்களே, பிரிந்திருக்கிற மக்களே, துன்பப்படுகிற மக்களே, தூரமாயிருக்கிற மக்களே, நீங்கள் அன்புக்குரிய மக்கள், அளவற்ற அன்புக்குரிய மக்கள். ஏனென்றால் நீங்கள் நோயுற்றும் பலவீனமாயும் இருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்கள் ஆத்துமங்களின் நாளங்களை திறந்து உங்கள் கடவுளுடன் இருந்த உங்கள் உயிரோட்டமான ஐக்கியத்தை வெளியே வடியவிட்ட ஒரு அம்பால் நீங்கள் காயப்பட்டிருக்கிறீர்கள். வாருங்கள், நீங்கள் பிறந்த நெஞ்சுக்கு வாருங்கள். நீங்கள் உயிரை பெற்றுக்கொண்ட நெஞ்சத்திடம் வாருங்கள். கருணையும் அனலும் இன்னும் அங்கே உங்களுக்காக உள்ளன. வாருங்கள், வாழ்வுக்கும் இரட்சணியத்திற்கும் வாருங்கள். காட்சி முடிகிறது.